அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் பொறுப்பை சின்னம்மா ஏற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் வழியில் கழகத்தை சிறப்பாக வழிநடத்துமாறு கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் தொடர்ந்து வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் கழக ஆலோசனைக் கூட்டங்களில் அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் பொறுப்பை சின்னம்மா ஏற்க வேண்டும் என வலியுறுத்தி ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திண்டுக்கல் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் நத்தம் சாலையில் உள்ள கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. அமைச்சர் திரு திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்க வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்த மாவட்ட கழக பொறுப்பாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர் கழக செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அத்தனை பேரும் சேர்ந்து ஒருமனதாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக நாங்கள் அன்போடு சின்னம்மா என்று அழைக்கப்படுகின்ற மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இங்கே பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம்.
சேலம் மாநகர் மாவட்ட கழக ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பதவியேற்க ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
சேலம் மாநகர் மாவட்டம் புரட்சித் தலைவி அம்மா பேரவை சார்பாக மாண்புமிகு சின்னம்மா அவர்களை கழகத்துடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுப்பதற்கு அம்மா பேரவை நிர்வாகிகள் அத்துணை பேரும் ஒட்டுமொத்தமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு.
தஞ்சை வடக்கு மாவட்ட கழக அம்மா பேரவை சார்பில் கும்பகோணத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர் திரு ஆர் துரைக்கண்ணு, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கழகத்தின் பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்க வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட அம்மா பேரவை சார்பில் கோவில்பட்டியில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர்கள் திரு ஆர்.பி. உதயகுமார், திரு கடம்பூர் ராஜு, திரு சேவூர் எஸ். ராமச்சந்திரன், திருமதி ராஜலட்சுமி மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்று கழகத்தினை வழிநடத்த வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்றிருக்கிற மக்கள் பணியும் அரசு பணியும் இன்றைக்கு தலைமை தாங்கி வழிநடத்துகிற ஆற்றலும் தகுதியும் பெற்றவர் பெரும் மதிப்புக்குரிய கருணையின் வடிவம் சின்னம்மா அவர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 1.5 கோடி தொண்டர்களை அறிந்து புரிந்து தெரிந்து வைத்திருக்கிற ஒரே நம்பிக்கை நீங்கள் தானம்மா. நீங்கள் தலைமையேற்க வேண்டும் என்று இங்கே கூடியிருக்கிற அனைத்து நிர்வாகிகளோடு சேர்ந்து விசுவாசத்தோடு வலியுறுத்தியிருக்கிறோம்.
அ.இ.அ.தி.மு.க.வை கட்டுக்கோப்புடன் வழிநடத்த சின்னம்மா கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என நெல்லை மாநகர் மாவட்ட கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 1.5 கோடி தொண்டர்களை பாதுகாக்க வேண்டிய கடமையிலே இருக்கின்ற சூழ்நிலையில் மாண்புமிகு சின்னம்மா அவர்களை இந்த கழகத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று அத்தனை கோடான கோடி தொண்டர்களையும் பாதுகாத்திட வேண்டும் என்று 3 தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம்.
சின்னம்மா கழக பொதுச் செயலாளராக பதவியேற்க வேண்டி ஈரோடு புறநகர் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் சத்தியமங்கலத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அம்மாவுடன் தாயாகவும் சகோதரியாகவும் உற்ற நண்பனாகவும் இருந்து வருகின்ற நமது சின்னம்மா அவர்கள் கழகத்தின் பொதுச் செயலாளராக பதவியேற்று கழகத்தை வழிநடத்திட வேண்டுமாய் நாங்கள் ஈரோடு புறநகர் மாவட்ட கழக அம்மா பேரவையின் சார்பாக தீர்மானம் நிறைவேற்றி.
கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்று கழகத்தினை வழிநடத்த வேண்டும் என தூத்துக்குடி மாவட்ட கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் கோவில்பட்டியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நமது சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராகி கட்சியை மேன்மேலும் வளப்படுத்தி வழிநடத்த வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அ.இ.அ.தி.மு.க.வுக்கு சின்னம்மா தலைமை ஏற்க வேண்டும் என சிவகங்கை மாவட்ட மாணவர் அணி சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கழகத்தை வழிநடத்த சின்னம்மா தலைமை ஏற்க வேண்டுமென சிவகங்கை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் மற்றும் இயக்குநர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்று கழகத்தை வழிநடத்த வேண்டுமென அரியலூர் மாவட்ட கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரசு தலைமை கொறடா திரு தாமரை எஸ் ராஜேந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அ.இ.அ.தி.மு.க.வுக்கு சின்னம்மா தலைமை ஏற்க வேண்டுமென பெரம்பலூர் மாவட்ட கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் பெரம்பலூரில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அமைச்சர்கள் திரு RB Udhayakumar, திரு கடம்பூர் ராஜு, திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அ.இ.அ.தி.மு.க.வை கட்டுக்கோப்புடன் வழிநடத்த சின்னம்மா தலைமை ஏற்க வேண்டுமென நெல்லை மாநகர் மாவட்ட அம்மா பேரவை நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.